வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் ஆணையின்படி கால் துண்டிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு லட்ச ரூபாய் மதிப்புள்ள உலகதரம் வாய்ந்த அதிநவீன செயற்கை அவயங்கள் முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தின் கீழ் வழங்கும் திட்டத்தினை சென்னையிலிருந்து சர்வதேச தரம் வாய்ந்த செயற்கை அவய நிலைய முடநீக்கியல் வல்லுநர்கள் மூலம் அளவீடு எடுக்கும் முகாம் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. இந்த முகாமினை கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் துவக்கி வைத்தார். மேலும் காலிழந்த மாற்றுத்திறனாளிகளில் முட்டிக்கு கீழ் கால் இழந்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் முட்டிக்கு மேல் கால் துண்டிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு ஹைட்ராலிக் செயற்கை முழங்கால் முட்டி பொருத்தப்பட்ட ஒரு லட்சத்து எழுபத்தையாயிரம் பைசா மதிப்புள்ள செயற்கை காலும், முழங்கை கீழ் துண்டிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு கைவிரல்கள் இயங்கும் செயற்கை கையும், முழங்கை மேல் துண்டிக்கப்பட்டவர்களுக்கு செயற்கை முழங்கை மூட்டுடன் கூடிய அவயம், கல்வி பயில்பவர் பணி செய்பவர்களுக்கு பேனா பிடித்து எழுதும் இயங்கும் செயற்கை விரல்களை கொண்டதுமான செயற்கை அவயங்களை செய்து வழங்குவதற்கான அளவீடுகள் எடுக்கும் முகாமும் நடைபெற்றது. இந்த முகாமில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு நவீன செயற்கை அவயத்திற்கான அளவீடுகள் எடுக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையிலான முகாமில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர், தனியார் செயற்கை அவய நிபுணர்கள் ஆகியோர் பங்கேற்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.